ஒரு அழகான காட்டில் கண்மணி என்ற ஒரு சுறுசுறுப்பான முயல் வசித்து வந்தது. அது வேகமாக ஓடுவதில் மிகவும் திறமையாக இருந்தது. ஒரு நாள் கண்மணி காட்டில் சுற்றிக் கொண்டிருந்தபோது திடீரென ஒரு பெரிய சிங்கம் தோன்றியது. சிங்கம் முயலை நோக்கி ஓடத் தொடங்கியது. கண்மணி பயத்தில் ஓடுகிறாள். முதலில் அது மாடு அருகே ஓடிப்போய், தயவு செய்து எனக்கு உதவ முடியுமா என்றது. மாடு பதிலளித்தது, நான் சிங்கத்திற்கே பயப்படுகிறேன், நானும் ஓட வேண்டியதுதான். பின் கண்மணி கரடியை சந்தித்து, நீங்கள் பெரியவர்தானே, தயவு செய்து எனக்கு உதவி செய்கிறீர்களா என்று கேட்டது. கரடி பதிலளித்தது, நான் சிங்கத்துடன் சண்டை போட மாட்டேன், நீயே ஓடி தப்பிக்க வேண்டும். கண்மணி மிகவும் ஏமாற்றமடைந்து மரத்தின் கீழே ஒளிந்து கொண்டது. சிங்கம் அருகில் வந்தபோது முயல் மிகவும் புத்திசாலித்தனமாக நடிக்கத் தொடங்கியது. சிங்கத்தை பயமுறுத்துவதற்காக சற்று காற்றில் குதிக்கும்போது கண்மணி பெரிதாகத் தோன்றும் வகையில் உடலை நீட்டி நிமிர்ந்து நிற்கிறது. சிங்கம் மிகவும் குழப்பமடைந்து பயந்து கண்மணியிடமிருந்து திரும்பி ஓடுகிறது. கண்மணி தன்னம்பிக்கையோடும் பெருமிதத்தோடும் சிங்கம் ஓடுவதை பார்த்துக் கொண்டிருக்கிறாள்.